அதுல்யா சீனியர் கேர் சார்பில் முதியோர் பராமரிப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு பார்க்கத்தான் புதியோர் பராமரிப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு வாக்கத்தான் கோவை ரேஸ்கோ சாலையில் இன்று காலை நடைபெற்றது இதனை அத்துல்யா சீனியர் கேர் நிறுவனர் ஸ்ரீனிவாசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் விழிப்புணர்வு நடைப்பயணமானது ரேஸ்கோஸ் காஸ்மோபாலிட்டன் கிளப் அருகே துவங்கி தாமஸ் கிளப் கலெக்டர் பங்களா வழியே மீண்டும் அதே இடத்தை வந்தடைந்தது மூத்த குடிமக்களுக்கான முதியோர்களின் பராமரிப்பு குறித்து இளைய தலைமுறையினரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு வாக்கத்தான் சென்னை திருச்சி பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் நடத்தப்பட்டது ஒவ்வொரு குடும்பங்களிலும் முதியோர்கள் உள்ளனர் அவர்களை பராமரிப்பதில் இளைஞர்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பதாகைகளை கல்லூரி மாணவ மாணவிகள் கையில் ஏந்திச் சென்றனர் We have, we have almost ten branches in South India. We have more than thousand rooms. It looks very nice. The colorful ink The future pillars of India. <laughs> <laughs> Still, we are going on. the best one country. இதுலேயே சீனியர் கேர் வந்து கோயம்புத்தூர் சென்னை கொச்சின் அண்ட் பெங்களூர் எல்லாத்துலேயும் ஒரு வாக்கத்தான் சீனியர் சிட்டிசன்காக அவேர்னஸ்க்காக வாக்கத்தான் கிரியேட் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர் வந்து ஒரு மோர் தேன் த்ரீ ஹண்ட்ரட் பீப்பிள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அந்த வாக்கத்தானில் மார்னிங்கே வந்து வந்துவிட்டாங்க எங்களோட சீஃப் கெஸ்ட் டாக்டர்ஸ்லாம் வந்துருக்காங்க வித் ஃப்ரம் கேஜி ஹாஸ்பிட்டல்ஸ் ஸோ நாங்கள் இங்கே வந்து காலையில் வந்து எங்கள் பேசிக்காக இந்த ஒரு கான்செப்ட் என்ன எல்லா ஃபேமிலியிலும் இன்றைக்கி வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் இருக்கிறாங்க கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து சீனியர் சிட்டிசன் வந்து ஒரு அவேர்னஸ் வரும் சீனியர் சிட்டிசன் வந்து அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அவங்களும் வந்து லைஃப்ல வந்து அவங்களுக்குன்றத நெக்லெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம் ஸ்பெஷலி ஜூனியர்ஸ் நம்ம வந்து சீனியர்ஸை பார்க்க ஆரம்பிச்சோன்னா சீனியர்ஸ் ரொம்ப ஒரு ஹாப்பி என்விரான்மெண்ட் இருக்குன்ற காரணத்துக்காக தான் அந்த ராக்கை தான் ஒரு ஜூனியர்ஸ் வச்சு ஒரு டீம் வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம் அதுவும் சீனியர் கேர் வந்து இது வரை ஒரு தௌசண்ட் பெட்ஸ் அண்ட் வந்து இருபத்தஞ்சாயிரம் சீனியர் சிட்டிசன் ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஸோ எல்லாருக்கும் இந்த சீனியர் சிட்டிசன் ஒரு அவர்னஸ் பண்ணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு சிட்டிலும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் கோயமுத்தலில் இந்த ப்ரோக்ராம் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் இதோட ஸோ டாக்டர்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி இதை இனாகிரேட் பண்ணதில் வி ஆர் வெரி ஹாப்பியாக போகணும் சிகிச்சை கேஜி ஹாஸ்பிட்டல் அதுலியா ஹெல்த் கேரில் வந்து இந்த சீனியர் சிட்டிசன் கேர் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்காங்க அது ஒரு நல்ல ஒரு ஒரு புதிய புதிய கான்செப்ட்னு சொல்லலாம் சீனியர்ஸ் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப பொதுவாக ஹாஸ்பிட்டல் டிபெண்ட்டாக ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலே இருந்து ஹாஸ்பிட்டல் பில்லு ஜாஸ்தியாகி கேர் அப்படிங்கிறது வந்து நம்ம கூட இருந்து அட்டெண்டன்ஸ் வச்சு பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு டயரிங் ஒர்க் ஆஸ் வெல் அஸ் மேன் பவர் கன்சியூமிங் ஒர்க் அது இந்த அதுல்யா கே சீனியர் கேர் அப்படிங்கிறதில் வந்து அவங்க ஆன் சைட்டில் டாக்டர்ஸு நர்ஸஸ்ஸு ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸு இவங்க எல்லாத்தையும் வச்சு அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க அது ஒரு புது கான்செப்ட் ப்ளஸ் எல்டர்லிக்கு அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு வீட்டில் இருக்க ஒரு என்விரான்மெண்ட் மாதிரியே கொடுத்து ப்ளஸ் அவங்களுக்கு ஹெல்த் கேரையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க அதே சுச்சுவேஷனில் இது ஒரு நல்ல விஷயம் கேஜி ஹாஸ்பிட்டலில் இதில் நாங்கள் அவங்களுக்கு அசோசியேட்டடாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதில் விஆர் வெரி ப்ரௌடாக